அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் 8/8/2018 முதல் 14/8/2018 வரை. mesham ராசி நேயர்கள் நிர்வாகம் சம்பந்தமான முடிவுகளில் நிதானத்தை கடைபிடிக்கவும். தனவரவில் இருந்து வந்த தடைகள் அகலும். சம வயதினருடன் கவனத்துடன் இருக்கவும். ஒரு விதமான பய உணர்வு உண்டாகும். எனவே நிதானத்துடன் செயல்படவும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உயர் அதிகாரிகளால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பொதுக்கூட்ட பேச்சுக்களில் ஆதரவான சூழல் அமையும். புதிய வீடு மனை வாங்குவதற்கான கடன் உதவிகள் கிடைக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ராகவேந்திரரை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். rishabam ராசி நேயர்கள், இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும் நன்மைகள் அனைத்தும் கடவுள் அருளாலே கிடைக்கும். பணிகளில் உள்ளவர்களுக்கும் மேன்மையான சூழல் அமையும். உறவினர்களிடம் உரையாடும் பொழுது பேச்சில் கவனமாக இருக்கவும். எண்ணிய முயற்சிகளில் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். தொழிலில் எண்ணிய எண்ணம் ஈடேறும். எதிர்பாராத சுப செய்திகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் வேண்டுங்க. தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மேலோங்கும். புதுவிதமான எண்ணங்கள் உதயமாகும். உத்தியோகஸ்தர்கள் பிறரை நம்பி செயல்பட வேண்டாம். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பெருமாளை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. midhunam ராசி நேயர்கள், தொழில் சம்பந்தமான முக்கிய நபரை சந்திக்கும் வாய்ப்பும் இந்த வாரம் உண்டாகும். பயணங்களில் எண்ணிய எண்ணம் ஈடேறும். கால்நடைகளிடம் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படவும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் உங்கள் மீதான மதிப்பு உயரும். நண்பர்களுடன் கேளிக்கையில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களால் சுப செய்திகள் வந்து சேருங்க. போட்டிகளில் பங்கேற்று பாராட்டப்படுவீர்கள். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் லட்சுமி தேவியை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. கடகம் ராசி நேயர்கள், இந்த வாரம் உங்களுக்கு நண்பர்கள் மூலம் தொழிலை அபிவிருத்தி செய்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் சூளுகையால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உயர் பதவிக்கான வாய்ப்புகள் உண்டாகும். தூரதேச பயணங்களில் ஏற்பட்ட சிக்கல்கள் குறையும். முயற்சியால் சேமிப்புகளும் உயரும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் காலதாமதத்தை உண்டாக்கும். உயர் அதிகாரிகளிடம் நட்பு உண்டாகும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்லவும். தொழில்துறையில் உண்டான போட்டிகளை சமாளிப்பீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க.
simmam ராசி நேயர்கள், இந்த வாரம் தலைமை பதவியில் உள்ள அதிகாரிகளிடம் சற்று நிதானமாக நடந்து கொள்ளவும். தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்ப்பதன் மூலம் நன்மை ஏற்படும். ஆன்மீக வழிபாட்டில் மனம் ஈடுபடும். காரியங்கள் முடிவதில் சில இன்னல்கள் மற்றும் தாமதம் ஏற்பட்டாலும் அதனை செய்து முடிப்பீர்கள். வாகன பயணங்களில் நிதானத்தை பின்பற்றவும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே அனுசரித்து செல்லவும். புதிய வர்த்தகம் சம்பந்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் எண்ணிய முடிவுகள் கிடைக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நவக்கிரக சூரிய தேவரை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. kanni ராசி நேயர்கள், இந்த வாரம் தீர்த்த யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தேவையற்ற அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. சக பணியாளர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாகவே கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். எடுத்துரைக்கின்ற பேச்சு திறனால் லாபம் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளை இனிதே முடித்து வெற்றி காண்பீர்கள். பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவைங்க. வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நவக்கிரக சுக்கிர தேவரை வழிபட்டு வர அனைத்து விதத்திலும் நன்மை கிடைக்குங்க. துலாம் ராசி நேயர்கள், தொழில் சார்ந்த முயற்சிகளால் தன லாபம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மன கவலைகள் குறைவதற்கான சூழல் அமையும். மனை விவகாரங்களில் இருந்த சிக்கல்கள் குறையும். செய்யும் பணியில் சற்று கவனத்துடன் செயல்படவும். வாரிசுகளுக்கு இடையே அனுசரித்து செல்லவும். துணிச்சலாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். மனைவி வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாக முடியும். சிலருக்கு திடீர் பொருள் வரவு ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகரை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. viruchigam ராசி நேயர்கள், இந்த வாரம் உயர் அதிகாரிகளிடம் நிதான போக்கை கடைபிடிக்கவும். தடைப்பட்ட செயலை இனிதே செய்து முடிப்பீர்கள். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகள் கைகூடும். பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். சாஸ்திரம் பற்றிய ஞானம் மேம்படும். வேள்விகள் சம்பந்தமான பணியில் ஈடுபடுவீர்கள். பொது செயல்கள் மூலம் கீர்த்தி உண்டாகும். தந்தையுடன் எழுந்த பிரச்சனைகள் குறையுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சித்தர்களை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும்.
thanushu ராசி நேயர்கள், இந்த வாரம் மனதில் புதுவிதமான ஆராய்ச்சி எண்ணங்கள் தோன்றும். இடையூறுகள் நீங்கி சேமிப்பு அதிகரிக்கும். வேளாண்மையில் ஏற்பட்ட தேக்க நிலை நீங்கும். புதிய செயல் திட்டங்களை உருவாக்குவீர்கள். பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான நிலை ஏற்படும். நண்பர்களின் சந்திப்புகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களின் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்குங்க. புதிய வேலை சம்பந்தமான முயற்சிகளில் நற்செய்திகள் உண்டாகும். பெண்கள் மூலம் அனுகூலமான சூழல் ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் துர்கா தேவியை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். magaram ராசி நேயர்கள், இந்த வாரம் சக பணியாளர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். உடல்நலத்தில் கவனம் தேவைங்க. பயணங்களில் நிதானத்தை பின்பற்றவும். செலவுகள் அதிகரித்தாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சி சாதகமாக முடியும். எதிர்பாராத பணப்பரப்புக்கு வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் பணிகளை சக ஊழியர்களின் ஆதரவால் செய்து முடிப்பீர்கள். தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகவே காணப்படும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் நடக்குங்க. kumbam ராசி நேயர்கள், இந்த வாரம் உங்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். கலை சம்பந்தமான பயிற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். அற காரியங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். நீர் சம்பந்தப்பட்ட பணிகளில் எண்ணிய லாபம் கிடைக்க கால தாமதம் ஏற்படும். எதிர்பார்த்த முடிவுகளில் சாதகமற்ற சூழல் ஏற்படும். இணையதள பணி நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். புதிய வீடு மனை வாங்குவதற்கான செயல் திட்டத்தை தீட்டுவீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நவக்கிரக புதன் தேவரை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் நடக்குங்க. மீனம் ராசி நேயர்கள், இந்த வாரம் உங்களுக்கு முக்கிய முடிவுகளை பெரியோர்களிடம் கலந்து ஆலோசித்து எடுக்கவும். சொந்த பந்தங்களிடம் கோபமான பேச்சுக்களை தவிர்க்கவும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். எதிர்பார்த்த வேலைகள் முடிப்பதில் கால தாமதம் உண்டாகும். மனதில் ஒரு விதமான பதற்றமான சூழல் ஏற்படும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான முடிவுகள் உண்டாகும். மற்றவர்களின் செயல்களில் தலையிட வேண்டாங்க. ஆவணங்களை கையாளும் பொழுது நிதானத்துடன் கையாள வேண்டும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் விநாயகரை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் நடக்குங்க.
நண்பர்களே, நாங்கள் அனைத்து பதிவுகளிலும் தொடர்ச்சியாக சொல்லிக் கொள்வது என்னவென்றால், தினசரி காலையில் எழுந்ததும் சாணம் செய்த பிறகு சூரிய பகவானை 2 நிமிடம் தியானிப்பதால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி செல்வ சௌபாக்கியங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனைத் தொடர்ந்து 48 நாட்கள் செய்ய பழகிக் கொள்ளுங்கள். வாழ்நாள் முழுவதும் செய்வதால் அனைத்து விதமான நன்மைகளும் இதில் பெற முடியும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you for வாட்சிங். நண்பர்களே, எப்பொழுதும் Pugaz Media வுடன் இணைந்திருங்கள்.